எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மேஷ ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில உங்களுடைய சனி பகவான், உங்களுடைய சனி பகவான் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இப்போது சனி பகவான் உங்களுக்கு கர்ம வினை பயனின் தாக்கத்தை தரக்கூடிய நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொட்டு சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக, அதிலும் முதல் முதலிலே விரய சனி என்ற அந்த நிலையிலே துவங்கிய ஒரு முதல் மாதமாக இது அமைகிறது. இதுல பன்னிரெண்டாம் இடத்திலே ராகு உங்களுக்கு விரய நிலையிலே இருக்கிறார். ஆகையினால் எதிலும் அகலக்கால் வைத்தால் ஏதோ ஒரு விஷயத்திலே ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கலாம் என்று ஏதோ சிந்தித்து செயல்பட்டால் அதில் ஏதோ ஒரு கடனை தருவதோ அல்லது ஒரு பிரச்சனையை தருவதோ இது போன்ற நிலைகள் நிச்சயமாக ஏதோ ஒரு நிலையில இருந்து கொண்டிருக்கும். தொழிலோ வியாபாரமோ, மாணவர்களாக இருந்தால் கல்வி, காதல் என்று இருந்திருக்கும். தசா புக்திகளின் அடிப்படையிலே சிலர் இதிலிருந்து விஞ்சி இருக்கலாம். ஆனால் பலருக்கு இப்படி இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இது என்ன பிசாசு யோகம், அதிலும் பயங்கர பிசாசு யோகம் என்ற தலைப்பு. சனியும் ராகுவும் ஒன்றாக இணைவது, ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வது என்ற அந்த நிலை போன்ற அமைப்பு இரண்டுமே ஒரே போன்ற தாக்கங்களை தருவதுதான். நீங்கள் ஏதேனும் ஒரு சிறு தவறு செய்தால் அதை பெரிதாக்கி பிரச்சனையாக்கி அசிங்கத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு தான் இரண்டிற்குமே உள்ள சுபாவம். ஆனால் ராகு இருக்கும் இருக்கும் இடத்தில் எப்படி இருக்கிறதோ அந்த இருக்கக்கூடிய இடத்தினுடைய நாயகன் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு ஆட்டம் போடும். அந்த ராகு சனி பகவானுடைய வீட்டிற்கு செல்ல போகிறார். சனி இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு நிலைகள் பெரிதாக இப்போது மாறும். அது நல்லவற்றிற்காக மாறும். ஆனால் மாற்றம் பெரிதாக இருக்கும். நல்லவற்றிற்காக மாற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். எச்சரிக்கை உணர்வு இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மட்டும் போதுமா என்றால், எப்போதுமே எச்சரிக்கை உணர்வு தான் இன்னும் ஒரு ஏழரை எட்டு ஆண்டு காலத்திற்கு மேஷராசிக்கு வேண்டும். இருந்தாலும் கூட கூடுதல் எச்சரிக்கை, பேராசை என்பது கூடாது. நிச்சயமாக பேராசைப்பட்டு ஏதேனும் சென்று சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. காரணம், பன்னிரெண்டாம் இடத்திலே அமைய அமைந்திருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் இந்த சனி பகவான் இரண்டும் இணைந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த யோகத்திற்கு பேர் பிசாசு யோகம் என்று வேத ஜோதிடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிசாசு யோகம் மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கும். ஏனென்றால் அதன் பின்பு ராகுவானவர் பெயர்ச்சி ஏற்பட்டு பதினோராம் இடத்திற்கு சென்று விடக்கூடிய அந்த சூழ்நிலை என்று இருக்கும்.
அதுவரை கேதுவும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை தருவார். மேலும் ஒரு விபரீத ராஜயோகம், பிரச்சனைகள் இருந்தாலும் எப்படியாவது சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு திறமையை தைரியத்தையும் நிறைக்கக்கூடியது. மூன்று மற்றும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை. அதன் பின்பு சூரியனோடு இணைவார். புத ஆதித்யம் உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு தவறு என நினைத்தால் அதிலிருந்து விலகக்கூடிய அமைப்பை தரும். சிக்கல் ஏற்படாமல் இருப்பதற்கு மனதை ஒருநிலைப்படுத்தி, ஏற்கனவே தைரியத்தோடு செயல்படுபவர்கள் அந்த தைரியத்தோடு சற்று மனதை ஒருநிலைப்படுத்தி வெற்றி வருமா அல்லது பிரச்சனைகள் வருமா என்று யோசித்து செயல்பட்டால் வெற்றி என்பது இருக்கும். மேலும் தேவையற்ற வீண் விரய செலவுகள், அயன சயன போகங்களில் ஈடுபடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால், அப்படி ஈடுபட்டீர்கள் என்றால் கடன் வர அல்லது ஏதேனும் ஒரு போகத்தின் காரணமாக நோய், அதிகமாக சாப்பிட்டால் உடல் பருமன் ஏற்படும், அதனால் ஒரு நோய் ஏற்படலாம். அல்லது ஏற்றுக்கொள்ளாத உணவுகளை சாப்பிட்டால் அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்பு, இவையெல்லாம் கூட இதுல இருக்கிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். சரி, சிறப்புகள் இருக்கிறதா, தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? நிச்சயமாக நூற்றுக்கு நூறு கிரகங்கள் உங்களுக்கு எப்படி ஒரு சதுரங்க விளையாட்டிலே ஒரு பக்கம் வெட்ட ஒரு காய் வந்தால் அதில் தப்பிக் கொள்ள வேறு சில வழிகள் விதிமுறைகளின் அடிப்படையில இருக்கும். சில சமயத்துல விதிகளை மீறி கூட தப்பித்துக் கொள்ளலாம். ஆகையினாலே விதிமுறைகளின் அடிப்படையிலேயே இப்போது கிரகங்கள் மாற்றமே இல்லாமல் உங்களுக்கு சுபயோகத்தை தருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு முன்பின் அமையக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சுபத்துவத்தை தரும். அதன் காரணமாக, அந்த சுபயோகத்தின் காரணமாக ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், முகத்திலே பொலிவு ஏற்படும், இழந்த பெயரை மீட்டு அமைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். தொடர்ந்து இந்த பார்வை பலம் என்பது உங்களுடைய இரண்டாம் இடத்துல இந்த சனி ராகு இணைந்து இருக்கக்கூடிய பார்வை பலம் என்பது உங்களுடைய ராசிக்கு இரண்டில இருக்கக்கூடிய குருவின் மீது விழுகிறது. குரு சுக்கிரன் இரண்டும் பரிவர்த்தனை யோகம் வேறு ஏற்பட்டு உங்களை இருபுறமும் இருந்து காக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை உங்களுக்கு தருகிறது. எப்படி இருந்தாலும் இந்த குருவின் மீது சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை, மூன்றாம் பார்வைக்கு பலம் பொருந்திய பார்வை என்றும் சொல்லலாம், அல்லது சற்று கொடூர பார்வை என்றும் சொல்லலாம். ஆகையினால ஏதோ ஒரு சிறிதாக நீங்கள் ஒரு ஆசை, ஒரு ஏதோ ஒரு பேராசை, ஒரு சிற்றின்பம், உணவு பழக்கமாக இருக்கலாம், ஆண் பெண் விஷயமாக இருக்கலாம், மாணவர்களாக இருந்து அக்கம் பக்கத்திலே பார்த்து ஏதோ எழுதி வெற்றி பெற்று விடலாம் என்று இருக்கலாம். இல்லை என்றால் மதிப்பெண் தானே, சைபர் என்ற இடத்துல இந்த பக்கம் பத்து போட்டால் நூறு ஆகிவிடும் என்று அந்த முயற்சி, இது போன்ற ஏதேனும் ஒரு தீய முயற்சியில ஈடுபட்டால் அது உங்களுக்கு நஷ்டத்தை உடனடியாக தந்துவிடும். அந்த தீய செயலை செய்வதற்கும் பன்னிரெண்டாம் இடத்துல அமையக்கூடிய இந்த சுக்கிரன் உங்களுக்கு உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் இது போன்ற சில லீலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடத்து சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் போது ஒரு சுகம், ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்துல சனி ராகு அங்கே இருக்கும்போது முறைக்கு மாறிய, அதாவது சாதாரணமாக ஒரு வழியில் தான் செல்ல வேண்டும் என்றால் சந்திலே கூட எப்படியோ பாய்ந்து பூந்து ஒரு வேலை செய்து விடுவேன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். சரி, இது எந்த பிரச்சனைகளை தரும் பெரும்பாலும் என்றால், இந்த பெரும்பாலும் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த இணைவு என்பது உங்களுக்கு ஏதேனும் ஒரு குறுக்கு வழியை தரலாம். மென்டல் டிஸ்டர்பன்ஸ், மனநிலையில ஏதேனும் ஒரு தடுமாற்றங்களை தரலாம். ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது முடிவெடுக்க வேண்டும் என்றால் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து மாறுங்கள். படபடப்பு என்பது நிச்சயமாக கூடாது. உடல் நல கோளாறுகள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். தூக்கம் சரியாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு செயல்படுங்கள். பெற்றோர் பெரியோருடைய ஆதரவை பெறுங்கள். நல்ல நண்பர்களா என்று பார்த்து நண்பர்களோடு பழகுங்கள். உறவு முறைக்குள் சிக்கலை ஏற்படுத்தும். தொழில் முறையிலே கூட சில சிக்கலை நீங்களாக தேடிக்கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பக்தி மார்க்கத்திலே ஈடுபட்டு மனதை ஒருநிலைப்படுத்தலாம் என்றாலும் கூட, எப்படி தேவ கன்னிகள் எல்லாம் முனிவர்களுடைய தவத்தை கலைக்க நர்த்தனம் போட்டார்களோ அதுபோன்று ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பும் இது இருக்கிறது. ஆகையினால் இவற்றிலிருந்து வெளிவந்து வெற்றியாக இருப்பதற்கு எது இலக்கோ எது நல்லது தருமோ அதை மட்டும் பற்றி நடப்பதுதான் பரிகாரம். மந்திரங்களை படியுங்கள். அது மந்திரங்கள் என்பது என்ன? மந்திரத்திற்குள் ஒரு தந்திரம் இருக்க வேண்டும். அப்படி சில பாடல்கள் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஹனுமன் சாலிசாவை படிக்கும்போது அதற்குள் கிரகங்களுடைய தத்துவங்கள் இருக்கும். அது படிக்கும்போது அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கு மெது மெதுவாக முயற்சி செய்யும் போது அதிலே உங்கள் மனம் லயிக்கும். கெட்ட விஷயத்திற்கு செல்லக்கூடாது, கெட்ட விஷயம் வந்தால் தெரிந்து கொள்ளலாம் என்ற அந்த நிலைக்கு மாறும். இப்படி சிறிய பூஜைகள் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஏதேனும் கோயில்களில் பூஜை நடக்கிறது, யாகம் நடக்கிறது என்றால் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய முன்னோர்களுக்கான ஏதேனும் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாட்கள் இந்த சமயத்திலே வரும்போது அதை செய்யுங்கள். எள் கலந்த அன்னம் போன்றவற்றை மற்றவர்களுக்கு தானமாக தருவதும் உபாயம் என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் விளக்கேற்றி வழிபாடு செய்வதை தினமும் கடமையாக்க வைத்துக் கொண்டீர்கள் என்றால் ஏழரை சனியில சனி பகவான் உங்களுக்கு நற்பலன்களை தர அல்லது துர்பலன்களை குறைக்க வழி ஏற்படும். முடிந்தால் வாரத்திற்கு ஒரு முறை உபவாசம் இருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்யும் போது வெற்றிக்கான வழிகள் பன்மடங்காக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் பதிவை லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். முக்கியமாக பயண வழிகளிலே வாகனங்களை வேகமாக ஓட்டுவது, இரவு நேர பயணங்களிலே ஒரு அதில் ஒரு த்ரில் இருக்கிறது, உல்லாசம் இருக்கிறது என்று வேகமாக வாகனத்தை இயக்குவது, இவையெல்லாம் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அன்பு நேயர்களே, மேஷராசி அன்பர்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல திசைக்காக ஆறுதலுக்கும் உற்சாகத்திற்கும் நிச்சயம் இந்த பதிவுகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.